Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் லஞ்ச் பாக்ஸும் மதிய சமையலும் எடுக்கும் போது வீடியோவாக போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரிசி கழுவி ஒலை வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சவு சவு கூட்டுக்கு குக்கர் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கவுனி அரிசி கஞ்சிக்கு சுடு தண்ணி காய வச்சுருக்கேன். கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தும். இப்போ தண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆளுக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டு கணக்கு பண்ணி இதை சூடு கலக்கி வச்சுருக்கேன். தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கலந்து விட்டுட்டா கஞ்சி ரெடி ஆகிடும். ஒரு பக்கம் கருப்பு உளுந்து அரை கிலோ, கவுனி அரிசி அரை கிலோ வறுத்துட்டு நல்லா கொர கொரன்னு ஒரு எண்பது சதவீதம் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். நாட்டு சர்க்கரை போட்டு தான் நம்ம கஞ்சி ரெடி பண்ண போகிறோம். இப்போ சவு சவு வெட்டி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று, அஞ்சு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை பருப்பு போட்டு தான் செய்ய போகிறோம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு நூறு கிராம் பச்சை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரை மூடிடலாம். விசில் வரட்டும். கஞ்சி வந்து இதுக்கப்புறம் நம்ம சிம்மிலேயே வச்சு தான் கொதிக்க வைக்கணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தும். அதை நல்லா நீங்கள் பக்குவமாக வறுத்துட்டு மிக்சிலேயே கூட நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். இது வறுத்தனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு சுக்கு பொடி போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் இதிலே போட்டு நுணுக்கியிருக்கேன். அதனால் வெறும் இனிப்பு கஞ்சிக்கு செய்கிற மாரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏலக்காய் சுக்கெல்லாம் போட்டு நீங்கள் நுணுக்கிக்கலாம். இதுலேயே நம்ம களியும் செய்யணுன்னா தனியாக தான் நீங்கள் சேர்த்துக்கணும். பார்க்குறதுக்கு எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. நம்ம அந்த பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள். மிக்ஸ் பண்ணோன்னே சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் உடச்சி விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கணக்கு பண்ணி ஒரு பத்து ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதேமாரி நீங்கள் கவுனி அரிசியும் உளுந்தும் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறது அதே போல் போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூனுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, மீடியம் ஸ்பூனுன்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்தமாரி கரைச்சி விட்டு நாட்டு சர்க்கரை கணக்காக போட்டுக்கோங்க. இது லாஸ்ட்டாக கொஞ்சமாக பால் ஊற்றி இறக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் கூட போட்டுக்கலாம், ஆனால் நான் இன்றைக்கி போடலை. இப்போ ஒரு கால் ஸ்பூன் சுக்கு பொடி, அவ்வளோதான். ஒரு பக்கம் இது கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா மலர போகுது. இந்த சமயத்தில் ஒரு பத்து நிமிஷம் வச்சாவே வந்து நான் உங்களுக்கு நல்லா வெந்துடும். பசங்களுக்குன்னா கொஞ்சம் சுகர் சேர்த்து பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்மளுக்குன்னா திட்டமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் பால் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் பால் ஊற்றிருக்கேன். நல்லா திக்காக கரெக்டாக இந்த பக்குவத்தில் இருந்தாவே குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நான் இறக்க போகிறேன். அவ்வளோதான். கவுனி அரிசியும் கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி ஆகிடும். கொஞ்சம் ஈஸியாக காலையில் குடிச்சிட்டு போயிடுவானுங்க. ஏன்னா காலையில் டிஃபன் வேணாம் டிஃபன் வேணான்னு சொல்கிறாங்களா, அதனால் இந்தமாரி ஆல்ரெடி வந்து இருபத்தோரு பொருள் போட்டு நம்ம கஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த கஞ்சியும் வைப்போம், இந்த கஞ்சியும் இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா சின்ன பசங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடுறாங்க, கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு உடம்பு பெயினாக இருக்குன்னே சொல்கிறாங்க. அதனால் இந்த கஞ்சி இப்போ வந்து ரெகுலராக சாயங்காலம் ஒரு அரை கிளாஸாச்சும் கொடுத்துட்றது. காலையில் ஒவ்வொரு நாள் டிஃபனுக்கு இதை கொடுத்துட்றது. இப்போ இது மலர்ந்தால் ரெடி ஆகிடும். என்ன ஒன்று, பக்கத்துலேயே கொஞ்சம் இருந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதுக்கு தான் ஃபுல்லாக வச்சிங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நம்மளுக்கு வெந்துருச்சுன்னா நல்லா மினுமினுப்பு நல்லா தெரியும், அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதை மலர்ந்துருச்சுன்னா நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இறக்கி வச்சுட்டேன். பசங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பேஷனில் ஊற்றி. இப்போ நம்மளுக்கு இது சவு சவு வேக போட்டிருந்தோம்ல, அது வெந்துருச்சு. ரொம்ப கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது. பாருங்க, பூ போல் அப்படியே மலர்ந்துருச்சு. வேணும்னா அப்படியே மேட்ச் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படி அப்படியே அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ரவுண்ட் ரவுண்டாக வறுக்கிறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானோன்னே கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், கடலை எண்ணெய். கடுகு போட்டுக்கோங்க ஒரு கால் ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து. இதில் வந்து காரம் வந்து ரொம்ப இருக்காது. ஏற்கனவே நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு மூணு பா காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் நம்ம எல்லாம் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம செய்கிற பொருளெல்லாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம சவு சவும் பச்சை பருப்பும் வேக வச்சோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இப்படியே கூட ஒரு கொதி விட்டு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் சீரகமும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்குக்கு தண்ணி காஞ்சிருச்சு, அதை சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு வந்து லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ஃபஸ்ட்டு கட்டிடலாம். சாதம் வெந்துருச்சு, அதுலேயே தக்காளி ஒன்று போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். கொஞ்சம் மசிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், தக்காளி ரசம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. நம்ம டைம் இல்லாத போது அந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தக்காளி வேக வச்சு கரைச்சி ரசம் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு வந்து சவு சவுக்கும் போடல நம்ம இன்னும், அதனால் இதுக்கு பாதி உப்பு. எப்படி இருந்தாலும் நம்ம மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி வறுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பாதி உப்பு மட்டும் உருளைக்கிழங்குக்கு போட்டிருக்கேன்.
இப்போ வந்து உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ வந்து சீரகமும் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் போதும். கொஞ்சமாக தண்ணி அலம்பி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே ஒரு கொதி வரட்டும். இப்போ உருளைக்கிழங்கு நம்மளுக்கு வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வந்து அறுபது பர்சன்ட் மட்டும் வெந்தால் போதும். அப்போ தான் மசாலா தடவி நம்ம தோசைக்கல்லில் போடும் போது கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். இது கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூனு லெமன் சாதத்துக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரியட்டும். வேர்க்கடலை வேணுன்னா போட்டுக்கோங்க. நானே வந்து வேர்க்கடலை போடல. கடுகு இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து. கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பாதி பொரிஞ்சால் போதும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு லெமனை வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றி நல்லா வந்து லெமனை வந்து கொதிக்க வச்சுட்டு தான் சாதம் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ட நம்மளுக்கு வந்து சளி பிடிக்காது. நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன். ஏன்னா எங்கள் அம்மாவே இப்படி தான் செய்வாங்க. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரத்தில் கெட்டு போகாது. உங்களுக்கு லெமன் சாதம் சாப்பிட்டா நிறைய பேர் சளி பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது வந்து லெமன் அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அது ஒரு ஒருத்தவங்களுக்கு செட் ஆகிடும். நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். இது போல் தான் நல்லா கொதிக்க வச்சுட்டு சாதத்தை கிளறுனா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இங்கே வந்து சவு சவு கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து உருளைக்கிழங்குக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன். அதை நம்ம வறுத்துக்கலாம். ஒரு பக்கம் லெமன் சாதத்துக்கு கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், அந்த எண்ணெய் மட்டும் இருக்கும் நம்மளுக்கு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணிடலாம், கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நான் தோசைக்கல் வச்சுருக்கேன். மசாலா தடவி உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பார்த்து காரம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு லைட்டாக காரம் இருந்தாவே சூப்பராக இருக்கும். சவு சவு கூட்டுக்கும் நல்லாயிருக்கும், லெமன் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி கிருத்திகை, அதனால தான் மண் சட்டியில் செய்யலை. நிறைய பேர் வேறு நீங்கள் லன்ச் பாக்ஸும் மதிய சமையலும் ஒன்றா செய்கிறீங்க, எப்படி ரெடி பண்ணுறீங்க, வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால தான் சரி இன்றைக்கி வீடியோவாக எடுத்துடலான்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் காலையிலேயே சமைச்சு சமைக்க பார்த்துருவேன். ஏன்னா நான் வந்து வீட்டிலையே வந்து மிஷின் போட்டிருக்கேன், டெய்லரிங் மிஷின். ஜாக்கெட்டு சுடிதாரெலாம் தைப்பேன் டெய்லியுமே. அந்த கேப்பில் தான் வீடியோலாம் எடுத்து போடுவேன் டைம் கிடைக்கும் போது. இப்போ கரெக்டாக இருக்கும். அதனால் கா முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு லீவுன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி தான் கொஞ்சம் லேட்டாக சமைப்பேன். சண்டே டைமில் மதியம் சமைப்பேன். மித்த நேரத்துலலாம் காலையில் அவனுங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணும் போது முடிக்க தான் பார்ப்பேன். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சாதம் மட்டும் நம்ம டக்குன்னு வடித்து வச்சுட்டோன்னு நினச்சிக்கோங்க, டக்குன்னு நம்ம என்ன சாதம் கிளறதுன்னு டைமுக்கு ஏற்ற மாரி நான் கிளறிப்பேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் லெமன் சாதம். இப்போ வந்து கோவக்காய் பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பல் வந்து பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம்.
வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயே வந்து உருளைக்கிழங்க கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு வறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூடாக சாப்பிடும் போது மந் மொறு மொறுன்னு இருக்கும். ஆற விட்டு சாப்பிடும் போது ரொம்ப காரம் இ நல்லா இறங்கி உப்பு காரத்தோட சாப்பாடுக்கு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. லைட்டாக மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும் நம்மளுக்கு. கோவக்காவை சேர்த்துக்கலாம். பாதி அப்படியே எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல் போட போகிறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது சிம்மிலே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து நம்மளுக்கு பாதி வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாதி வெந்தவுடனே நம்ம மிளகாத்தூள் சேர்க்கும் போது மிளகாத்தூள் வாசனையும் போயிடும், பாதி காயும் வெந்துடும். நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நான் உருளைக்கிழங்கு ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்ச் போட்டிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே நான் தேங்காய் போட்டுக்க போகிறேன். சிம்மில் வச்சுக்கோங்க தேங்காய் போட்ட பிறகு. ஏன்னா நம்ம மதியானம் சாப்பிடுவோம். அப்படியே சிம்மில் இருந்தால் அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு.
தக்காளியை நல்லா கரைச்சிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி மிளகு சீரகம் தூள், கொஞ்சம் பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சுருக்கேன். நான் பெரும்பாலும் வந்து ரசத்துக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி தாளிக்க மாட்டேன். எப்பயாச்சும் வேணும்னா தாளிச்சுப்பேன். அப்படியே தான் நான் மலர விட்டு எடுத்துப்பேன். இப்போ நம்மளுக்கு கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு. ரசமும் மலரட்டும். உங்களுக்கு நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். இப்போ பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கட்டி வச்சுருக்கேன், அது பார்க்கலாம். பசங்களுக்கு லஞ்செல்லாம் கட்டியாச்சு. சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.